Hi friends, welcome back to our channel. Impôt sur le revenu, அதாவது deux mille vingt-quatre impôt நம்ம deux mille vingt-cinqல déclarer பண்ணுவோம். ஸோ எல்லாருமே கேட்டிருந்தாங்க, நான் mille euro impôt pay பண்ண வேண்டியது இருக்குது, அந்த mille euro எப்படி ரெடியூ பண்ணுறது, அதாவது குறைக்கிறது, அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் அதை பற்றி ஒரு பெத்தித்து இன்ட்ரொடியூஷன் கொடுத்துருந்தேன் போன வீடியோவில். அந்த வீடியோவுடைய லிங்க் இந்த வீடியோ டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் அந்த வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். Donauxassociation பற்றி தான் நான் பேசியிருந்தேன். Donauxassociation பண்ணால் அப்போ கட்டாயம் ரெடியூ ஆகும். ஆனால் அது எப்படி பண்ணுறதுன்னு வரப்போகிற வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இங்கே உங்களுக்கு நான் எக்ரோவில் பர்த்தாஜ் பண்ணியிருக்கேன். Quelle déduction fiscale pour un don à une association, அதாவது ஒரு அசோசியேஷனுக்கு நம்ம டோன் பண்ணோன்னா எவ்வளவு déduction fiscale பண்ணுவாங்க, கொஸ்டின் அதான். La limite de mille euros s'applique au montant total des dons effectués dans l'année. அதாவது ஒரு வருஷத்தில் ஆயிரம் யூரோ வரைக்கும், அதாவது அந்த லிமிட் ஆயிரம் யூரோ வரைக்கும் நம்ம டோன் கொடுக்கலாம். அதுக்கு ஒரு pourcentage அப்ளிகே பண்ணுவாங்க ஆம்போவில். ஆயிரம் யூரோக்கு மேலவும் நம்ம டோன் பண்ணலாம், அதுக்கு வேறு ஒரு pourcentage. இங்கே ஆயிரம் யூரோக்குள்ளே நீங்கள் டோன் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து இங்கே exemple pour deux dons de trois cents euros et deux cents euros, soit un total de cinq cents euros. அதாவது நீங்கள் டூ டைப் ஆஃப் டோன் வந்து, அதாவது டொனேஷன் கொடுக்குறீங்கன்னா, ஒன்று ஃபஸ்ட்டு வந்து trois cents euros, deuxième deux cents euros கொடுக்குறீங்கன்னா அதனுடைய டோட்டல் வந்து cinq cents euros. Donc vous avez droit à une réduction d'impôt de trois cent soixante-quinze euros. நீங்கள் cinq cents euros don ஒரு அசோசியேஷனுக்கு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆம்போவில் trois cent soixante-quinze euro வரைக்கும் ரெடியூக்ஷன் பண்ணுவாங்க. அதை தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த cinq cents யூரோக்கு soixante-quinze pour cent de réduction இங்கே ஆம்போ அப்ளிகே பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் mille euro இம்போசாபிளாக இருக்கிறவங்க cinq cents euro வரைக்கும் donauxassociation பண்ணியிருந்தாங்கன்னா போன வருஷம், அதாவது deux mille vingt-quatre இம்போவை நம்ம deux mille vingt-cinq mois d'avril déclaré பண்ணுறோம். Donc அவங்க cinq cents euro don அசோசியேஷத்துக்கு பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு ஆம்போ வந்து trois cent soixante-quinze euro வரைக்கும் déduction பண்ணுவாங்க. C'est-à-dire soixante-quinze pour cent de déduction appliqué பண்ணுவாங்க. Déduction fiscale two or three மினிட்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் பார்ட் பை பார்ட் உங்களுக்கு சின்ன சின்ன வீடியோவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதனுடைய கண்டினியூவேஷனை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங்.